இந்த இடம் ஆனைக்கட்டி. ஆமாம், ஆனைக்கட்டி தானே ப்ரோ? இது வந்து கேரளாவில் பாலக்காடு டிஸ்ட்ரிக், பாலக்காடு தான் வரும்.
நான் வயநாடு போகும்போது மன்னார்காடு தாண்டி தான் போனேங்க. மன்னார்காடு.
மன்னார்காடா?
ஆமாங்க ஆமாங்க.
மன்னார்காடுனா இந்த ரூட்லையா?
அதான் நீங்கள் சொன்னீங்களே ஐம்பது கிலோமீட்டர்ல எதுவுமே கிடையாது.
ஆ,
அந்த ஐம்பதாவது கிலோமீட்டர் தான் மன்னார்காடு.
நான் சொல்லலை, ஆட்டோ டிரைவர் சொல்லியிருக்காரு.
சரி, யார் சொன்னா என்னங்க?
கையில் என்ன வச்சிருக்காரு? Water falls. ஏ நல்லா குளிக்கலாம் போலையே, குளிக்கலாம். அதான் அங்கே தான் போகணும். சரி, பைக்கெல்லாம் இங்கேயே கிடக்கட்டும் ப்ரோ, வாங்க. இங்கே நீங்கள் வரணும் அப்படின்னா ரூட்டு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்லேருந்து துடியலூர் ரூட்டுங்க. கோயம்புத்தூர், துடியலூர், ஆனைக்கட்டி, ஆனைக்கட்டிலேருந்து அப்படியே ஒரே ரூட்டு கேரளா, மன்னார்காடு அப்படிங்கிற ரூட்டு. இந்த பக்கம் மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு நடுவில். இங்கே பாருங்க, மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு நடுவில். அந்த பக்கம் ஃபால்ஸ் கொட்டி சைடில் வருது. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு லொக்கேஷன் இது.
எங்க அங்கே நிற்கிறீங்க? நம்ம ப்ரோ அங்கே நின்றுட்டு இருக்காரு. நல்லா குளிக்கலாம் போலயே, சூப்பரா.
குளிக்கலாமா?
ஆ
குளிக்கிறக்கா?
நல்லா தான் இருக்கும், டிஸ்டர்பெல்லாம் ஒன்றும் இருக்காது.
நம்ம அடுத்தவங்கள பண்ணாம இருந்தாச்சு.
ஆமாம், சரி போங்க, அங்கே போய் பார்க்கலாம்.
நான் அப்படி போய் பார்க்கறது என்ன அங்க ஒரு வியூ
எங்க? சரி பாருங்க, கேரளாங்க அது ஃபுல்லாக. ரூட்டு தான் ஏற்கனவே சொன்னேன்லங்க. கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் வந்து தான் வரணும். கோயம்புத்தூர்லேருந்து துடியலூர், ஆனைக்கட்டி, ஆனைக்கட்டிலேருந்து கேரளா ரூட்டு, மன்னார்காடு. நல்லா இருக்குல்ல? ஆ அதான் சூப்பராக இருக்குது.
உள்ள பாருங்க, தூரி மாதிரி மரக்கிளையில பக்கத்துல போலாங்க, வாங்க.
நல்லா என்ஜாய் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம இதை முடிச்சுட்டு ஆ
சரிப்பட்டு வராது. இதெல்லாம் மிஸ் பண்ணா சரிப்பட்டு வராதுங்க. இதெல்லாம் குளிக்கிறோமோ இல்லையா, போயாவது பார்க்கணும்.
அதான் அதான் நம்ம இதை அப்படியே பார்த்துட்டு அந்த பக்கம் போயிடலாம் போயிடலாம். ஆ
ஆமாம், ஒண்டர்ஃபுல்லான ஸ்பாட்டு.
சூப்பராக இருக்குது. எப்படி பார்த்தீங்களா ஒரு இடத்த? இந்த பக்கம் வரீங்கன்னா ட்ரை பண்ணுங்க. இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட்லாம் எதுவும் இல்லைங்க, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். ஏ ஆடுது, மூங்கில் பாலம் ஆடுதுங்க அது. நீங்கள் பாட்டுக்கும் சிவனேன்னு கொண்டு வந்து பைக்கை ஏற்றிடாதீங்க அதில். ஆமாம். ஏ இதில் எப்படி இறங்குறது? ஏ ஸ்டெப்பு பரவாயில்லையே. வாவ், செம்ம சூப்பர். ஏ இதுலேயும் இறங்கலாமா? பைக்கை கொண்டாந்து ஏற்றலாமா? ஏ பைக் கொண்டு வரலாம் அதில். ப்ரோ ட்ரை பண்ணுவோமா?
நீங்க பண்ணுங்க சார்.
யா ஏ சூப்பராக வரலாம்ப்பா அதில் பைக்கு
சென்டர் ஓவரா இழுக்குது, நான் இழுத்து இழுத்து பின்னாடி அங்கிட்டு ஏதாவது இருந்தா அதை நம்பி போகலாம்.
இழுக்கும்.
நீங்க டுவெல் ஃபிஃப்டி முடிவு பண்ணிட்டீங்கன்னா வாங்கிருங்க. அந்த இது ஒரு அமுத்து ஜாலியா விடுங்க அப்படியே.
அதுக்கு முன்னாடி இதில் ட்ரைனிங் எடுத்துக்கணும்.
ஆ
செம்ம சூப்பராக இருக்கு.
ஆமாம், இந்த இடம் ரொம்ப இழுக்கும்.
அங்கே இருக்கு. இது வரைக்கும் போக முடியுது நம்ம.
இல்லை, இதுலேயுமே இழுக்கும்.
இது வரைக்கும்.
ஏன்னா உங்களுக்கு தண்ணி தொடர்ந்து ஓடுறதுனால பாசி பிடிச்சி போயிருக்கும், கிரிப்பு கிடைக்காது.
ஆ இது எப்பவுமே தண்ணி வந்துட்டே இருக்குமா இந்த லைன் மட்டும்
ஓ, குளியல் போட்டால் அட்டகாசமாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஆனால் நம்பி இதில் குளிக்க முடியாது, இதை மிக்ஸ் பண்ணி கலக்கிறதுக்கு வாய்ப்பு.
கொஞ்சம் அழுக்காக தான் இருக்கு.
ஆ
டர்ட்டி ஃபால்ஸ் சூப்பராக இருக்கு.
ம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம்.
ஓஹோ,
ஆ.
நல்லா தான் இருக்கு.
அடுத்த தடவை ஒரு ரெண்டு நாள் பிளான் பண்ணி வரணும்ண்ணா. ரெண்டு ஆமாம், ஸ்டே பண்ணுற மாதிரினா நம்ம அடுத்து கேரளா வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு, அது நல்லா இருக்கும்.
அங்கே இருந்தாங்களா? ஆ, நேற்று நான் போகல.
போகல, பிளான் பண்ணோம், ஆனால் போக முடியல.
அது ரொம்ப தூரங்க அது.
அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். ஆஃப் ரோடு ராத்திரி போகவும் நல்லா இருக்கும்.
இதுலேயும் பைக்கு கொண்டு வந்து நேராக இறக்கலாம்.
இப்போ நேற்று ஒரு நேற்று ஒரு வாட்டர் கிராஸ் பண்ணீங்களே, அது கேரளா கொண்டா?
ஆ அதுதான் நம்ம இப்போ பார்த்தோம்னா அதுதான் வாட்டர் ஃபால்ஸ்.
ப்ரோ இங்கேயாவது கொண்டாந்து போட்டு போட்டோ எடுப்போம்.
இதுதான். நீங்க தாராளமா வாங்க, நோ அப்ஜெக்ஷன். எப்படி திருப்புவீங்க வண்டியை?
இதில் திருப்பலாம் ப்ரோ, போதும்.
நீங்க டுவெல் ஃபிஃப்டி முடிவு பண்ணிட்டீங்க, நீங்க ரிஸ்க் எடுக்கலாம். எனக்கு இன்னும் வருஷம் இருக்கு.
ஆ ஆ நல்லா சக்கரை பொங்கல் போட்டு சாப்பிட்லாம்.
இதுல தண்ணியே நிற்காதுண்ணா. அந்த ஒரு வீடெல்லாம் எடுத்து போடுவாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு நாளா கிளைமேட் கரெக்டாக வெயில் அடிக்குதுண்ணா. கொஞ்சம் மைல்டா வெயிலா ஒரு மாதிரி நல்ல ஃபாகோட இருந்தால் நல்லா இருக்கும்.
ஆமாம். தார் போட்டுருக்குங்க. அட்டைப்பூச்சி ஒன்றும் இருக்காது இல்லை இங்கே.
ஆ இங்கே
இதுலேயே போங்க, காட்டுக்குள்ளேயே.
ஆ இதில் போய் வேணா ஏறினா அப்படியே இருக்கும்.
அங்கே போவோம் நம்ம,
ஆ போகலாம்.
அட்வென்ச்சராக போங்க காட்டுக்குள்ளே.
செம்ம சூப்பராக இருக்கு. கீழே இறங்குங்க ப்ரோ. அங்கெல்லாம் போக முடியாது ப்ரோ, ஷூ கண்டிப்பாக நனைஞ்சிரும்.
இன்னும் நான் மரத்துக்கணும்.
இதுக்குள்ளே ஏதாவது பாம்பு பூச்சி இருந்தாலும் இருக்க போகுது.
ஒட்டரை இதுங்க
ஆ ஏ எவ்வளோ பெரிய சிலந்தி!
வீடியோ
ஏ
ஓ டேம் குழந்தையா அது?
ஆமாங்க, சரியான
சிலந்தி
ஓ my God, ரெண்டு வேணாம் வேணாம்,
சண்டை வந்துருக்கு பாருங்க.
ப்ரோ, அதெல்லாம் விஷம்.
ரெண்டு தண்ணி தரும். வேணாம் வேணாம்.
அதான்
இவ்வளோ பெரிய நான் பார்த்தே இல்லை.
நானும் இப்பெல்லாம் பார்க்குறேன்.
ஏ எங்க
இங்க இருக்கு பாருங்க.
இங்க ரெண்டு இருக்கு பாருங்க. மெகா சைஸ் ஸ்பைடர். இவனாச்சு தான் ஸ்பைடர் மேன் ஸ்பைடர் பண்ணிருக்காங்க.
எங்க இந்த இருக்கு?
அந்த மாதிரி இல்லை, கிட்ட கிட்ட இருக்கும்.
எங்கங்க இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ பெருசு.
ரெண்டு இருக்குண்ணா, அங்கே ஒன்று இங்கே ஒன்று.
அங்க ஒன்று இருக்கு.
அண்ணா அங்கே உட்காருங்க, அது அதுக்கு மேலே
என்ன இவ்வளோ பெருசு இருக்கு?
அதுதான் கீழே வந்து நான் மேலே போகலாம், மேலே போகலாம்.
ஆ இந்த இருக்கு,
அதான் ஆ உட்காந்து வந்து ஒரு ஒரு
ஒரு கிலோ இருக்கும் போல. இதெல்லாம் டேஞ்சரு.
ஆமாண்ணா ஆமாம்.
ஆ அப்போ இப்போ கண்ணுக்கு தெரிகிறது ஒன்று ரெண்டு மூணு. அப்போ கண்ணுக்கு தெரியாமல் அங்கங்கே எத்தனை இருக்கும்? நம்ம ட்ரெஸ்லேயே ஏதாவது ஏறி தொலையும் இதுக்குள்ளேருந்து. ப்ரோ இதுலையே இருக்கும் ப்ரோ, இங்கே எல்லாம் அந்த கல்லுலையே.
காயாது மேலே.
ஏதாவது மேலே ஏறிட போகுது. இதெல்லாம் டேஞ்சரான லொக்கேஷன்ஸ் இதெல்லாம். இவ்வளோ ரிஸ்க் எடுத்து போகணுமா? அந்த சிலந்தி மேலே ஏறுது.
எப்படி தான் பாட்டு பார்க்குறாங்க.
ஏய்
எப்படி வேணா எடுக்கலாம் நீங்க.
ஆ
அது பாம்பு மாதிரி போகுது.
நேற்றும்
எடுங்க எடுங்க, ஃபோட்டோஸ் எடுங்க, போகலாம். கேரளானாவே நேச்சர் தானே. எடுத்துட்டிங்களா? நீங்கள் எங்கே அங்கே ஏறுறீங்க? ஓ, அங்கே போய் உக்காந்துட்டு கண்ணாடி வேற.
கீழே எறும்பு இருக்கு, உட்கார முடியும்.
அங்கே போய் உக்காந்துக்கிட்டு ஆட்டம் கேட்குது, டான்ஸ் உங்களுக்கு.
சும்மா மாட்டி தான் இருக்கு, பார்த்துக்கோங்க.
சரி வாங்க,
பிடிக்க முடியாது.
ரெண்டு பேரும் சேர்ந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருங்க பார்க்கலாம். அப்பாடா.
ஓகே,
அப்புறம் இங்கேயே சிலந்தி இருக்கு பாருங்க.
பெரு பெரு இருக்குங்களா?
யானைல கூட கட்டுங்க.
ஆமா, அதுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு இடம் தெரிஞ்சு அவ்வளவுதான்.
இவ்வளோ பெரிய காசு ஏன் இங்க சுரண்டி வேலை?
ஆமாம், சிலந்தி இந்த இடத்துல டேஞ்சர். நம்ம பேசிக்காகவே ஒரு காட்டுக்குள்ளே போகிறோம் அப்படிங்கும்போது நிறையா பூச்சி, பாம்பு இந்த மாதிரி தொந்தரவுகள் நிறைய இருக்கும்.
அப்புறம் போகலாமா? போகலாம்.
கேரளா கேரளா
மணி ஒன்றாக போகுது.
அங்கேதான் ஒரு மலை இருக்கு பார்த்தது.
அதான் அது அதுவே.
செம்மையான ஒரு LOCATION. இந்த ரூட்டில் வர்றீங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். குளிக்கிறதுக்கெல்லாம் இதில் அலௌடு அலௌடுன்னு உண்டு. ஆனால் கொஞ்சம் அங்கங்கே அழுக்கு தண்ணியெல்லாம் சேரும் போல். ஆமாம், அதனால் வாட்டர் அந்தளவுக்கு க்ளீனாக இல்லைங்க. ஸோ நம்ம குளிக்கல. ஏ டயானா, நீ குளிக்கிறியா? சப்பா டயர்டாயிருச்சுங்க. பைக்கே பாருங்கள் எப்படி நிறுத்திருக்கோன்னு.